அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். எதை சொன்னாலும் பெரியார் தான் சொன்னார், இதை சொன்னாலும் பெரியார் தான் சொன்னார், இதை சொன்னாலும் ஈரோடு ராமசாமி நாயக்கர் தான் சொன்னாருன்னு சொன்னால், இவர் தமிழர் என்றால் எவர் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டம் அவருக்கு புக் எழுதிட்டு இருக்குது. ஆனால் அவர் பிறந்த சொந்த ஊரில் ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் எங்காளுதே, நாயக்கர் வாழ் எங்காளுதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. நம்ப மாட்டீங்கல்ல, வீடியோ பாருங்க.
சொல்றாங்க సార్, గొల్టి గొల్టి అని சொல்றாங்க సార్ అంటే ఆయన నాకు ఒకటే మాట చెప్పాడు. వాళ్ళని పిలిచాడు, వాళ్ళని తిట్టాడు ఏదో. ఏంటి సార్ గొల్టి, ఎందుకు సార్ గొల్టి మీనింగ్ అంటే ఆయన ఏదో నవ్వి వదిలేసి ఆయన ఒక మాట అన్నాడు, అరే తెలుగుని రివర్స్ பண்ண గొల్టి అని சொல்லுவாங்கடா, அப்படி என்ன பெரியார் வந்து தெலுங்குக்காரன் தான்டா, பெரியார் வந்து தெலுங்குக்காரன் தான், బలిజ నాయకర్ అవరు. ఆ టైంలో ఇప్పుడు మన మన తిరుపతి రాయలసీమలో ఉండే బలిజ నాయుడు కులానికి చెందిన వ్యక్తి పెరియార్ గారు, తెలుగు ఆయన, ఆయన ద్రావిడ ఉద్యమ రూపకర్త.
பார்த்தீங்களா, அவர் எங்காளுதே அப்படின்னு அங்கே இருக்கிற ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு. இங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர் அப்படின்னு அவருக்கு புக் எழுதுறாங்க. பெரியார் என்று அழைக்கப்படுற ராமசாமி நாயக்கர் தன் வாழ்கிற காலத்தில் தன்னை தமிழர் என்று சொன்னதே இல்லை. ஆனால் அவர் தமிழர் இல்லைன்னா எவர் தமிழர்னு அவருக்கு புக் எழுதுறாங்க ஒரு கூட்டம். என்ன செய்யவீங்களே? அப்புறம் என்ன சொல்லுவாங்க, தமிழர் தான் திராவிடர், திராவிடர் தான் தமிழர்ன்றாங்க. எப்பா அவர் திராவிடர்னு சொல்கிறீங்க, யாரெல்லாம்ப்பா திராவிடர்னு கேட்டால் ஒரு கரெக்டான பதில் சொல்லணும். திராவிடம் என்பது ஒரு இனம், திராவிடம் என்பது ஒரு மொழி, திராவிடம் என்பது ஒரு நிலப்பரப்பு, திராவிடம் என்பது இங்கே நடக்கும் திருமணம் அப்படின்றது. அப்புறம் பாலிய சமத்துவம், பெண்ணிய சுதந்திரம், சகோதரத்துவம், இதெல்லாம் ஏற்றுக்கிட்ட மனிதன் அமெரிக்கனாக இருந்தாலும் சரி அவனும் திராவிடன் ஆயிடுறான் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சுபவீரபாண்டியன் மாதிரி ஆட்கள்லாம் உருட்டுறது. அப்போ எது திராவிடம் யாருக்கும் தெரியல,
இதய அறுவை சிகிச்சைக்கு ஏழு லட்சம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. உங்களால் முடிந்தால் உதவுங்கள். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நபர்.
எது tamilthesiyam, ஒரு பக்கம் குழப்பம். இப்படியா போயிட்டு இருக்க சூழலில் பெரியார் தான் சொன்னார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த பெரியார் எங்கள் ஆளுகதே, அதனால் அவர் பிறந்த சமூகத்தில் இருக்கிற நான் சொல்கிறேன் இது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தர் சொல்கிறாப்புல. ஆனால் இங்கே இருக்கிற கூட்டம் பெரியாரை தெலுங்கர்னு சொல்லுமா, இல்லை கன்னடர்னு சொல்லுமா, இல்லை தமிழர்னு சொல்லுமா, என்னவா சொல்ல போகுது அப்படின்றதெல்லாம் திராவிட கழகத்தவர்களுக்கே வெளிச்சம். பொதுமக்களாக இருக்கிற நாம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தந்தை பெரியார் அப்படின்னு இவங்க அழைக்கக்கூடிய மனிதர் அந்த காலத்தில் ஒன்றும் பெரிய ஜமீன்தாராக இருந்துடல, ஏழ் ஏழ்மைப்பட்ட நிலையிலேருந்து தான் வந்திருக்காரு. அவருடைய வயோதிப காலம், வாழ்க்கை முடிகிற காலகட்டங்களில் பெரும் செல்வந்தராக ஆயிடுறாரு. சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காகவே சொத்துக்களை பாதுகாப்பதற்காகவே திருமணம் செய்தார் அப்படின்றது தான் திராவிட கழகத்தினுடைய கூற்று.
சொத்துக்களை பாதுகாக்கும் அளவிற்கு சொத்து எப்படி வந்தது? இந்த கேள்வியை முதல்ல திராவிட கழகத்தோட கேட்கணும். அவர் பிறக்கும் போதே திவான் குடும்பத்தில் பிறக்கலை, லட்சாதிபதியாக இல்லை, கோடீஸ்வரனாக இல்லை. ஆனால் இறக்கிற தருவாயில் இத்தனை கோடி சொத்து எப்படி வந்ததுங்கிற கேள்வியை முதல்ல அவர்கிட்ட முன் வைக்கணும். சரி, சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு அவருடைய இயக்கத்திலேருந்தே வந்து அண்ணாதுரை இருக்காங்க, முத்தமிழறிஞர் இருக்கார், துரைமுருகன் இருக்காப்புல, எத்தனையோ நபர்கள் இருக்கும் பொழுது ஏன் திருமணம் செய்து ஒரு பெண்ணிடத்தில் சொத்தை ஒப்படைக்கணும்? இந்த கேள்வி முதல்ல பெரியார் இயக்கத்தோட கேட்கணும். இதை நம்ம கேட்குறத விட திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரவங்களே கட்சி தொடங்கின முதல்ல கேட்டாங்க, நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோம், எங்களை நம்பாமல் ஒரு பெண்ணை நம்பி திருமணம் செஞ்சு சொத்தை கொடுப்பீங்கன்னா எங்களை பார்த்து அவங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கோவச்சுக்கிட்டு ஆரம்பித்த கட்சி தான் பெரியார் இயக்கத்திட்ட கோவச்சுக்கிட்டு வெளியே வந்தவங்க தான் தொடங்கின கட்சி பேர் தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இந்த கூட்டம் சொல்லுது நாங்கள் ரொம்ப நல்லவங்க, எங்களை நம்புங்க அப்படின்னு திமுக சொல்லுது. பெரியார் இயக்கம் சொல்லுது ஆமாம் அவங்க ரொம்ப நல்லவங்க தான், அவங்க நம்புங்க அப்படின்னு சொல்லுது. எனக்கு ஒன்றுமே புரியல. பெரியாரே அவங்க திமுக நம்பலை, பெரியாரே இவங்களை நம்பலை, ஆனால் பெரியார் இயக்கத்து பேரில் பேசுகிறவங்க திமுக நம்புகிறாங்க. இது ரெண்டும் முரண்பாடா இல்லை? அப்படி தான் இருக்குது. எந்த காங்கிரஸ் எந்த காங்கிரஸை அழிக்கிறதுக்காக திமுக தொடங்கப்பட்டதோ அந்த காங்கிரஸ் திமுக நிழல்லே வளரணும்னு நினைக்குது. இப்போ தமிழகத்தினுடைய அரசியல் நிலைப்பாடு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெரியார் எங்கள் ஊருக்காரர் இன்னொருத்தர் சொல்கிறாரு, காங்கிரஸை அழிக்க வந்த கட்சின்னு சொல்லி திமுக சொல்லுது. காங்கிரஸும் திமுக ஒன்றாயிருது. பெரியார் இயக்கத்திலேருந்து வெளியே வந்தது தான் திராவிட முன்னேற்ற கழகம். பெரியார் இயக்கத்தில் கோவிச்சுக்கிட்டு வெளியே வந்தவங்க தான். கட்சி தொடங்குறது அப்படித்தான், வேற ஒன்றும் பெரிய வரலாறுலாம் கிடையாது. பெரியார் கல்யாணம் பண்ணிக்கிறாரு, தள்ளாத வயசில் உங்களுக்கு எதுக்கு கல்யாணம்ன்ற கேள்வி வருது. கேள்வி வந்து வெளியே போகடா அயோக்கியரஸ்களான்றாங்க. வெளியே வந்து நமக்கு ஒரு அரசியல் இயக்கம் வேணும்னு தொடங்குறாங்க. மேடை தோட்டு பேசுகிறாங்க. பேசும்பொழுதும் பெரியார் திட்டி தான் பேசுகிறாங்க, பதிலுக்கு பெரியாரும் திட்டி பேசுகிறாரு. இதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கி எல்லாம் ஒன்றா நிற்காங்க. ஒன்றா நிற்கிறவங்களாம் ஒன்று சொல்கிறாங்க, நாம் எல்லோரும் திராவிடர்கள், தமிழர்களுக்கான அரசியலுக்கு கொடுக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. யார் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர்னு சொல்லி தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தே கேள்விகள் எழுப்புறாங்க. பெரும் கேள்வியாக நிற்குது. தமிழன் இலவச அரிசி வாங்குறதுல ரொம்ப பிஸியாக இருக்கான். இலவச அரிசி வாங்குறதுல ரொம்ப பிஸியாக இருக்கான். இலவச அரிசி வாங்கி முடிச்சுட்டு டாஸ்மாக் கடையில் அதை விட பிஸியாக இருக்கான். இதுக்கெல்லாம் விட முக்கியமாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு நடிகர் கட்சி தொடங்க மாட்டாங்களா? தலை கட்சி தொடங்க மாட்டாரா? தளபதி தொடங்க மாட்டாரா? அப்புறம் சிவகார்த்திகேயன் தொடங்க மாட்டாரா? சிம்பு தொடங்க மாட்டாரான்னு கட்சி எந்த நடிகராக தொடங்க மாட்டானா அதில் ஒரு பதவி கிடைச்சிருமான்னு தமிழை ரொம்ப பிஸியாக இருக்கான். தமிழர் யார், இங்கே இருக்கிற திராவிடர் யாருன்னு புரிஞ்சிக்காத அரசியலை நாம் என்னன்னு சொல்கிறது? சரி, என் மன கருத்துக்களை உங்களிடத்துல பதிவு செஞ்சுட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ குறித்து ஏதோ ஒரு விஷயம் மனசில் பட்டிருக்கும். அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத உங்கள் கருத்துக்களை உங்கள் மன ஆற்றாமையை பதிவு செய்யுங்க. நன்றி.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.